எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் STUDYWITH DHARSHINI YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் top 15 current affairs day 3 பார்க்க போகிறோம். ஸோ ஏற்கனவே டே 1 டே 2 பார்த்து முடிச்சிருக்கோம். ஸோ இப்போ குரூப் 2 நடக்க போகுது இல்லையா? ஸோ அதையொட்டி தான் முக்கியமான லாஸ்ட் 1 இயரில் இருக்கக்கூடிய முக்கியமான டாப் கரண்ட் அஃபேர்ஸ் தான் இப்போ நம்ம வந்து பார்த்துட்டு வரோம். ஏற்கனவே டே 2 வரைக்கும் வீடியோ போட்டிருக்கோம். நீங்கள் இன்னும் செக் பண்ணலன்னா நம்ம சேனலில் செக் பண்ணிக்கோங்க. இது டே 3 வீடியோ. இதில் டாப் 15 கரண்ட் அஃபேர்ஸ் வந்து இப்போ பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், தர்ம பாதுகாவலர் என்பது எந்த இரு நாடுகளுக்கு இடையிலான கூட்டு ராணுவ பயிற்சி? Answer India Japan. இந்தியாவுக்கும் ஜப்பான் நாட்டுக்கும் இடையே தான் தர்ம பாதுகாவலர், தர்மா கார்டியன் அப்படிங்கிற பேர்ல கூட்டு ராணுவ பயிற்சியானது நடத்தப்படுது. ஸோ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இந்திய ராணுவத்துக்கும் ஜப்பான் நாட்டின் ராணுவத்துக்கும் இடையிலான இந்த தர்ம பாதுகாவலர் அப்படிங்கிற கூட்டு ராணுவ பயிற்சி வந்து ராஜஸ்தான்ல நடத்தப்பட்டிருக்கு. இந்த வருஷம் நடத்தப்பட்டது வந்து 5வது பதிப்பு. ஸோ ராஜஸ்தான்ல நடத்தப்பட்டதுன்னு பார்த்தோம் இல்லையா? ராஜஸ்தான்ல எங்க நடத்தப்பட்டது அப்படின்னா பீகானேர்ல இருக்கக்கூடிய மகாஜன் துப்பாக்கி சுடும் பயிற்சி மையத்துல தான் இந்த தர்ம பாதுகாவலர் பயிற்சி இந்த வருஷம் இந்தியாவுக்கும் ஜப்பானுக்கும் இடையே வந்து நடத்தப்பட்டிருக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா இதுல வந்து நம்ம இந்தியாவின் ராஜ்புதானா ரைபிள்ஸ் வீரர்கள் வந்து பங்கேற்றிருக்காங்க. இந்த பயிற்சி எதுக்காக நடத்தப்படுது அப்படின்னா இந்திய ராணுவத்துக்கும் ஜப்பான் ராணுவத்துக்கும் இடையிலான ஒத்துழைப்பை வலுப்படுத்துறது, அவங்களுடைய டெக்னிக்ஸை வந்து கத்துக்கிறது, இந்த மாதிரியான காரணங்களுக்காக தான் இந்த பயிற்சியானது நடத்தப்படுது. நெக்ஸ்ட் வந்து போனஸ் கரண்ட் அஃபேர்ஸ், தோஸ்தி அப்படிங்கிற பேர்ல பாத்தீங்கன்னா முத்தரப்பு கடலோர காவல் படை பயிற்சியானது இந்தியா, மாலத்தீவு, இலங்கை இந்த 3 நாடுகளிடையே மேற்கொள்ளப்படுது தோஸ்தி அப்படிங்கிற பயிற்சி. இந்த வருஷம் பாத்தீங்கன்னா 16வது பதிப்பு நடத்தப்பட்டிருக்கு. எங்க அப்படின்னா எதுக்காக அப்படின்னா இந்திய பெருங்கடல்ல பாதுகாப்பை மேம்படுத்துறதுக்காக தான் இந்த தோஸ்தி அப்படிங்கிற பயிற்சியானது நடத்தப்படுது இந்தியா, மாலத்தீவு, இலங்கை இடையே. செகண்ட் கொஸ்டின், சியாச்சினின் முதல் ராணுவ பெண் மருத்துவ அதிகாரியாக நியமிக்கப்பட்டவர் யார்? Answer option B, Geetika Kaul. Geetika Kaul தான் சியாச்சின் தான் வந்து உலகிலேயே உயரமான போர்க்களம் சொல்லி நமக்கு தெரியும். இந்த சியாச்சின்ல முதல் ராணுவ பெண் மருத்துவ அதிகாரியாக கீதிகா கவுல் வந்து நியமிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ உலகின் மிக உயரமான போர்க்களம் எது? சியாச்சின். அதுல பாத்தீங்கன்னா இப்போ சியாச்சின்ல அங்க இருக்கக்கூடிய ராணுவ பள்ளியில வந்து முதல் பெண் மருத்துவ அதிகாரியாக கீதிகா கவுல் வந்து நியமிக்கப்பட்டிருக்காங்க. Next bonus current affairs, இந்திய விமானப்படையில பாத்தீங்கன்னா தாக்குதல் பிரிவுல நியமிக்கப்பட்ட முதல் பெண் தளபதி யார் அப்படின்னா ஷாலிஷா தாமி. சாலிஷா தாமி. நெக்ஸ்ட் நம்ம இந்திய ராணுவத்துடைய மருத்துவ சேவை பிரிவு தலைமை இயக்குநராக நியமிக்கப்பட்ட முதல் பெண் யார் அப்படின்னா சாதனா சக்சேனா நாயர். சாதனா சக்சேனா நாயர். நெக்ஸ்ட் பாகிஸ்தானுக்கான முதல் பெண் இந்திய தூதரக அதிகாரியாக கீதிகா ஸ்ரீவாஸ்தவா வந்து நியமிக்கப்பட்டிருக்காங்க. மணிப்பூர்ல பாத்தீங்கன்னா முதல் பழங்குடியின பெண் நீதிபதியாக கொல்மை கைபுல் ஷில்லு கபூய் வந்து நியமிக்கப்பட்டிருக்காங்க.
அடுத்து உலகிலே மிக உயரமான போர் முனையான சியாச்சின்ல பணியமர்த்தப்பட்ட முதல் பெண் ராணுவ அதிகாரி யார் அப்படின்னா Shiva Chauhan. Shiva Chauhan. Next third question, யுனெஸ்கோவின் உலக பிராந்திய நினைவு பட்டியலில் சேர்க்கப்பட்ட இந்திய படைப்பு எது? ஆன்சர் ஆப்ஷன் டி, அனைத்தும். ஸோ பார்த்தீங்கன்னா ராமசரித்தமானஸ், அடுத்து பஞ்சதந்திர கதைகள், சகிருதய லோக லோசனா ஆகியவற்றையுடைய கையெழுத்து பிரதிகளானது இப்போ யுனெஸ்கோவுடைய உலக பிராந்திய நினைவு பட்டியலில் வந்து இந்தியாவிலேருந்து சேர்க்கப்பட்டிருக்கு. ஸோ மொத்தமாக பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் வந்து ஒரு 20 படைப்புகளுடைய கையெழுத்து பிரதிகள் வந்து சேர்த்திருக்காங்க. அதுல இந்தியாவிலேருந்து ராமசரித்தமானஸ், பஞ்சதந்திர கதைகள், சகிருதய லோக லோசனா ஆகியவற்றின் கையெழுத்து பிரதிகள் வந்து சேர்க்கப்பட்டிருக்கு. அதாவது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ரீசண்டா மங்கோலியா நாட்டுல வந்து அதோடைய தலைநகரான உலான் பதார்ல பாத்தீங்கன்னா ஆசியா மற்றும் பசிபிக் பிராந்தியத்துக்கான யுனெஸ்கோ நினைவு உலக குழுவுடைய 10வது பொதுக்கூட்டமானது நடைபெற்றது. ஸோ இந்த கூட்டத்துல தான் ஒரு 20 படைப்புகள் வந்து இந்த ஆசிய பசிபிக் பிராந்திய நினைவு பட்டியலில் வந்து ஒரு சில 20 படைப்புகள் வந்து சேர்க்கப்பட்டிருக்கு. அதுல இந்தியாவிலேருந்து 3 படைப்புகள் சேர்த்திருக்காங்க. அதுதான் இந்த சகிருதய லோக லோசனா, பஞ்சதந்திர கதைகள், ராமசரித்தமானஸ். இதுல சகிருதய லோக லோசனா என்பதை வந்து எழுதியவர் யார் அப்படின்னா ஆச்சாரியா ஆனந்த் வர்தன். பஞ்சதந்திர கதைகள் எழுதியவர் வந்து விஷ்ணு சர்மா. அடுத்து ராமசரித்தமானச வந்து படைத்தவர் யாருன்னா கோஸ்வாமி துளசிதாஸ். ஸோ இந்த 3 படைப்புகளுடைய கையெழுத்து பிரதிகள் வந்து இந்த பட்டியலில் சேர்க்கப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் யுனெஸ்கோ பத்தி பார்த்தோம்னா யுனெஸ்கோவுடைய ஃபுல் ஃபார்ம் என்ன? United Nations Educational Scientific and Cultural Organisation, அதாவது ஐக்கிய நாடுகளின் கல்வி, அறிவியல் மற்றும் கலாச்சார அமைப்பு அப்படிங்கிறதா யுனெஸ்கோவுடைய ஃபுல் ஃபார்ம். அதே மாதிரி ரீசெண்டாக பார்த்துருப்போம், யுனெஸ்கோவுடைய கல்வி நகரமாக கோழிக்கோடு அறிவிக்கப்பட்டிருக்கு, இலக்கிய நகரமாக கோழிக்கோடு அறிவிக்கப்பட்டிருக்கு, இசை நகரமாக குவாலியர் அறிவிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி நம்ம ரீசெண்டாக பார்த்துருப்போம் நேற்றுள்ள டாப் 15 கரண்ட் அஃபேர்ஸ்ல. நெக்ஸ்ட் யுனெஸ்கோ உலக பாரம்பரிய தலங்கள் பட்டியலில் இந்தியாவிலேருந்து 43 தலங்கள் வந்து சேர்க்கப்பட்டிருக்கு. லாஸ்டாக சேர்க்கப்பட்டது வந்து அசாம் மாநிலத்தின் மொய்தாம்கள் சேர்க்கப்பட்டிருக்கு. அதுக்கு முன்னாடி கர்நாடகாவின் ஹொய்சாளர்கள் வந்து 42வது தலமாகவும் 41வது தலமாக மேற்கு வங்க மாநிலத்தின் சாந்தி நிகேதன் சேர்க்கப்பட்டிருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து இதுக்கு முன்னாடி உள்ள டாப் 15 கரண்ட் அஃபேர்ஸ்ல நம்ம பார்த்துருப்போம். நெக்ஸ்ட் ஃபோர்த் கொஸ்டின், எந்த மாநில காவல்துறை கிரைம் GPT என்ற சாட்பாட்டை உருவாக்குகிறது? Answer option D, Uttar Pradesh. So குற்றவாளிகளை எளிதில் பிடிக்கிறதுக்காக உத்தரப்பிரதேச மாநிலம் பார்த்தீங்கன்னா கிரைம் GPT அப்படிங்கிற ஒரு சாட்பாட்டை வந்து உருவாக்குது. ஸோ உத்தரப்பிரதேச மாநில காவல்துறை பார்த்தீங்கன்னா கிரைம் GPT அப்படிங்கிற ஒரு சாட்பாட்டை வந்து உருவாக்குறாங்க. இது வந்து குற்றவாளிகளை எளிதில் பிடிக்கிறதுக்காக அப்படின்னு சொல்லி பார்த்தோம். நெக்ஸ்ட் போனஸ் கரண்ட் அஃபேர்ஸ் பாருங்க. சாட் GPT அப்படிங்கிறது வந்து ஒரு ஏஐ மென்பொருள். ஸோ நம்ம நார்மலாக ஒரு பர்சனுக்கு ஏதாவது ஒரு டவுட் நமக்கு இருக்கு அப்படின்னா இது இப்போ யார் இந்த பிரதமராக இருக்காங்க இந்தியாவில் அப்படின்னு கேட்கும்போது ஒரு பர்சன் கேட்டோம்னா அவங்களுக்கு டெக்ஸ்ட் பண்ணோம்னா அவங்க வந்து ரிப்ளை பண்ணுவாங்க. அந்த மாதிரி இந்த சாட் ஜிபிடியில் பார்த்தீங்கன்னா ஏஐ கூட செயற்கை நுண்ணறிவு மூலமாக அந்த சாட் ஜிபிடி வந்து ஒர்க் ஆகுது. நம்ம கேட்கறதுக்கு சரியான பதிலை வந்து அது வழங்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிக்கிறாங்க. இந்த சாட் ஜிபிடியை வந்து ஓப்பன் ஏஐ நிறுவனம் தான் உருவாக்கியிருக்கு. அடுத்து டெவின்ங்கிறது உலகின் முதல் ஏஐ மென்பொருள் பொறியாளர். அடுத்து ஐரிஷ் அப்படிங்கிறது கேரளால அறிமுகப்படுத்தப்பட்ட இந்தியாவின் முதல் AI teacher. Next C space அப்படிங்கிறது வந்து ஒரு ஓடிடி தளம். ஸோ ஒரு மாநில அரசு பார்த்தீங்கன்னா அதுக்குன்னு சொந்தமாக ஒரு ஓடிடி தளத்தை வந்து தொடங்கியிருக்கு, அதுதான் சி ஸ்பேஸ். அந்த ஓடிடி தளத்தை தொடங்கிய மாநிலம் எது அப்படின்னா கேரளா. அடுத்து ஹனுமான் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ரிலையன்ஸ் நிறுவனத்தால் தொடங்கப்படக்கூடிய ஒரு ஏஐ மாதிரி தான் ஹனுமான்கிறது. அடுத்து ஜெமினி அப்படிங்கிறது கூகுள் நிறுவனம் தொடங்கி இருக்கக்கூடிய ஏஐ மென்பொருள். ஃபிஃப்த் கொஸ்டின், சக்தி கூட்டு ராணுவ பயிற்சி எந்த இரு நாடுகளிடையே மேற்கொள்ளப்படுகிறது? Answer option C, India France. இந்தியாவுக்கும் பிரான்சுக்கும் இடையே தான் சக்தி அப்படிங்கிற பேர்ல கூட்டு ராணுவ பயிற்சியானது நடத்தப்படுது. நீங்க இந்த வருஷம் பாத்தீங்கன்னா மேகாலயா, இந்தியாவின் மேகாலயா மாநிலத்தின் உம்ரோயில வந்து இந்த சக்தி அப்படிங்கிற கூட்டு ராணுவ பயிற்சியானது நடத்தப்பட்டிருக்கு. நம்ம இந்திய ராணுவத்துக்கும் பிரான்ஸ் நாட்டின் ராணுவத்துக்கும் இடையே இந்த வருஷம் நடத்தப்பட்டது 7வது பதிப்பு. எத்தனையாவது பதிப்பு? 7வது பதிப்பு. ஸோ அடுத்து பாத்தீங்கன்னா இப்போ இந்தியாவுக்கும் பிரான்ஸுக்கும் இடையே நடைபெறக்கூடிய கூட்டு ராணுவ பயிற்சி வந்து சக்தின்னு பார்த்தோம். அதே மாதிரி கருடா அப்படிங்கிற பேர்ல இந்தியாவுக்கும் பிரான்சுக்கும் இடையே விமானப்படை பயிற்சியானது நடத்தப்படுது. வருணா அப்படிங்கிற பேர்ல கடற்படை பயிற்சியானது இந்தியாவுக்கும் பிரான்சுக்கும் இடையே மேற்கொள்ளப்படுது. நெக்ஸ்ட் இந்தியன் ஆர்மி பத்தி பார்த்தோம் அப்படின்னா இந்தியன் ஆர்மி, இந்திய ராணுவம் எப்ப தொடங்கப்பட்டதுன்னா 1895ஆம் ஆண்டு ஏப்ரல் 1 தேதி தொடங்கப்பட்டிருக்கு. இதோடைய ஹெட் குவார்டர் எங்க இருக்கு அப்படின்னா புதுதில்லியில இருக்கு. இப்போ உங்களுக்கான கேள்வி, இப்போ நம்ம இந்திய ராணுவத்துடைய தலைமை தளபதியாக யார் இருக்காங்க? இதுக்கான ஆன்சரை வந்து கமெண்ட் பண்ணிருங்க. இது உங்களுக்கான கொஸ்டின். நெக்ஸ்ட் ஆறாவது கேள்வி, 77வது கேன்ஸ் திரைப்பட விழாவில் லாசினஃப் விருது வென்ற இந்தியர் யார்? Answer option B, Siddhananda Nayak. So பார்த்தீங்கன்னா இப்போ 77வது கேன்ஸ் திரைப்பட விழாவானது பிரான்ஸ் நாட்டின் கேன்ஸ் நகரத்தில் வந்து நடைபெற்றிருக்கு. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா லாசினஃப் விருது வந்து சித்தானந்த நாயக் என்பவர் வந்து பெற்றிருக்காரு, இந்தியாவை சேர்ந்த சித்தானந்த் நாயக். ஸோ இந்த 77வது கேன்ஸ் திரைப்பட விழாவில் வந்து லாசினஃப் விருது வந்து மைசூர் சேர்ந்த மருத்துவர் சித்தானந்தன் எஸ் நாயக் வந்து வின் பண்ணியிருக்காருன்னு பார்த்தோம். ஸோ இவர் பார்த்தீங்கன்னா Sunflowers were the first ones to know அப்படிங்கிற படத்துக்காக தான் இவருக்கு இந்த விருது வழங்கப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் அதே கேன்ஸ் திரைப்பட விழாவில் பார்த்தீங்கன்னா அந்த கேன்ஸ் திரைப்பட விழாவில் வழங்கக்கூடிய இரண்டாவது உயரிய விருது தான் கிராண்ட் ப்ரீ விருது. அந்த விருதை வந்து இந்தியாவை சேர்ந்த இயக்குனர் பாயல் கபாடியா வந்து வின் பண்ணியிருக்காங்க. இவங்களை இயற்றிய All We Imagine as Light அப்படிங்கிற திரைப்படத்துக்காக தான் இந்த விருது வழங்கப்பட்டிருக்கு. ஸோ இதன்படி இந்த கிராண்ட் ப்ரீ விருதை பெற்ற முதல் இந்திய இயக்குனர் அப்படிங்கிற பெருமை வந்து பாயல் கபாடியா பெற்றிருக்காங்க. அடுத்து பாத்தீங்கன்னா சிறந்த நடிகை விருது, அதாவது சிறந்த நடிகை விருதுனா மாறுபட்ட கதாபாத்திரத்தை தேர்ந்தெடுத்து அதுல நடித்தமைக்காக அன்சைட்டின் ரெக்கார்டு அப்படிங்கிற பிரிவுல அன்சைட்டின் ரெக்கார்டு அப்படிங்கிற பிரிவுல பாத்தீங்கன்னா அனுஷியா சென்குப்தா என்பவங்களுக்கு வந்து தி ஷேம்லெஸ் படத்துல நடித்தமைக்காக விருது வழங்கப்பட்டிருக்கு. ஸோ பாத்தீங்கன்னா இந்த வகையில கேன்ஸ் திரைப்பட விழால சிறந்த நடிகைக்கான விருது பெற்ற முதல் நடிகை அப்படிங்கிற பெருமையை வந்து இந்த அனுஷியா சென்குப்தா வந்து பெற்றிருக்காங்க. நெக்ஸ்ட் செவன்த் கொஸ்டின், சந்திராயன் 3 திட்டத்தில் விண்ணில் செலுத்தப்பட்ட லேண்டரின் பெயர் என்ன?
Answer option B Vikram. So Chandrayaan 3 அப்படிங்கிறது நிலவோட தென் துருவத்துல தரையிறங்கி ஆய்வு செய்வதற்காக அனுப்பப்பட்ட விண்கலம் தான் சந்திராயன் 3. ஸோ அந்த சந்திராயன் 3ல பார்த்தீங்கன்னா நிலவுல தரையிறங்கிறதுக்காக லேண்டர் அனுப்பப்பட்டது. மேலும் அந்த லேண்டர் தரையிறங்கினதுக்கு அப்புறமா அதுல அந்த அதாவது நிலவோட மேற்பரப்புல உலாவி அதுல உள்ள ஆய்வுகளை மேற்கொள்றதுக்காக ரோவர் வந்து அனுப்பப்பட்டிருந்தது. ஸோ அப்படி அனுப்பப்பட்ட லேண்டரோட பேர் என்னன்னா விக்ரம். அடுத்து ஆய்வு செய்வதற்காக அனுப்பப்பட்ட ரோவருடைய பெயர் என்ன அப்படின்னா பிரக்யான் அப்படிங்கிறது. ஸோ சந்திராயன் 3 விண்கலம். ஸோ இது வந்து லாஸ்ட் இயர் ஜூலை 14ஆம் தேதி LVM3 rocket மூலமாக விண்ணில் செலுத்தப்பட்டது. ஸோ அந்த சந்திராயன் 3 அனுப்பப்பட்ட இந்த LVM3 ராக்கெட்டுக்கு பார்த்தீங்கன்னா குண்டு பையன் அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. ஸோ இந்த ஜூலை 14ஆம் தேதி அனுப்பப்பட்ட சந்திராயன் 3 விண்கலம் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 23ஆம் தேதி தான் நிலவுல தரையிறங்கியது. லேண்டர் வந்து ஆகஸ்ட் 23ஆம் தேதி தரையிறங்கியது வெற்றிகரமாக தென் துருவத்துல. ஸோ அதன்படி நிலவோட தென் துருவத்துல தடம் பதித்த முதல் நாடு அப்படிங்கிற சாதனையை வந்து நம்ம இந்தியா படைச்சிருந்தது. ஸோ இந்த சந்திராயன் 3 விண்கலத்தை பொறுத்த வரைக்கும் இது எத்தனை கோடி செலவுல வந்து உருவாக்கப்பட்டது, வடிவமைக்கப்பட்டது அப்படின்னா 615 கோடி செலவுல வந்து சந்திராயன் 3 விண்கலமானது வடிவமைக்கப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் இதுல விக்ரம் லேண்டர் அனுப்புறாங்களே சந்திராயன் 3ல, அந்த விக்ரம் லேண்டர் ஆகஸ்ட் 23ஆம் தேதி தானே தரையிறங்கியது. அந்த தரையிறங்கிய தினமான ஆகஸ்ட் 23ஆம் தேதி தேசிய விண்வெளி தினமாக பிரதமர் மோடி அவர்கள் வந்து அறிவிச்சிருந்தாங்க. மேலும் அந்த தரையிறங்கிய ஸ்பாட், தரையிறங்கிய இடத்துக்கு பாத்தீங்கன்னா சிவசக்தி அப்படின்னு சொல்லிட்டு பெயரிட்டிருக்காங்க. ஸோ நிலவோட தென் துருவத்துல லேண்டர் தரையிறங்கிய இடத்துக்கு சிவசக்தி அப்படின்னு சொல்லிட்டு பெயரிட்டிருக்காங்க. இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா சந்திராயன் 2 விண்கலம் வந்து அனுப்பியிருப்பாங்க. ஆனா அது தரையிறங்கிய போது பாத்தீங்கன்னா நிலவுல மோதி அது நொறுங்கிருச்சு. அந்த நொறுங்கிய இடத்துக்கு பாத்தீங்கன்னா திரங்காமுனை அப்படின்னு பெயரிட்டிருக்காங்க. அடுத்து இந்த சந்திராயன் 3 விண்கல திட்டத்துடைய திட்ட இயக்குனராக இருந்தவர் யார் அப்படின்னா வீரமுத்துவேல். இவர் வந்து தமிழ்நாடு சேர்ந்தவர் தான், விழுப்புரம் மாவட்டத்தை சேர்ந்தவர் தான், விழுப்புரத்தை சேர்ந்தவர் தான் வீரமுத்துவேல். நெக்ஸ்ட் சந்திராயன் 1உடைய திட்ட இயக்குனராக இருந்தவர் யாருன்னா இவரும் தமிழ்நாடு சேர்ந்தவர் தான், மயில்சாமி அண்ணாதுரை. இவர் வந்து பொள்ளாச்சியை சேர்ந்தவர். அடுத்து ரெண்டாவது திட்டம் சந்திராயன் 2 திட்டத்துடைய திட்ட இயக்குனர் யார் அப்படின்னா வனிதா முத்தையா. இவங்க வந்து சென்னையை சேர்ந்தவங்க. 3 திட்டத்திற்குமே திட்ட இயக்குனராக நம்ம தமிழ்நாடு சேர்ந்தவங்க தான் இருந்திருக்காங்க. அதே மாதிரி சூரியனோட புறவெளி ஆய்வு செய்யறதுக்காக இஸ்ரோ அனுப்பிய முதல் விண்கலம் வந்து ஆதித்யா L1 பார்த்திருப்போம். அதோடைய திட்ட இயக்குனராக இருந்தவங்களும் நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க. அவங்க வந்து நிகர் சாஜி, அவங்களோட பேர் நிகர் சாஜி. நெக்ஸ்ட் 8th question, கடந்த 15 ஆண்டுகளில் எத்தனை கோடி இந்தியர்கள் ஏழ்மையிலிருந்து விடுபட்டுள்ளனர் என ஐநா தெரிவித்துள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் பி, சுமார் 41.5 கோடி பேர். ஸோ லாஸ்ட் 15 இயர்ஸ்ல பாத்தீங்கன்னா இந்தியாவிலேருந்து 41.5 கோடி பேர் வந்து ஏழ்மையிலிருந்து விடுபட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சமீபத்திய ஐநா ஆய்வறிக்கையில வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ கவனிங்க, ரீசெண்டா ஐநா பாத்தீங்கன்னா 2023ஆம் ஆண்டுக்கான பல பரிமாண ஏழ்மை குறியீடை வந்து ரிலீஸ் பண்ணிருக்கு. ஸோ ஐநா மட்டும் இல்ல, ஐநாவுடைய வளர்ச்சி திட்ட அமைப்பு மற்றும் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்துடைய ஏழ்மை மனித மேம்பாடு அமைப்பு, இது ரெண்டும் இணைந்து தான் இந்த பல பரிமாண ஏழ்மை குறியீட்டை வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க 2023ஆம் ஆண்டுக்கான குறியீடு. அதுல என்ன தெரிவிச்சிருக்காங்கன்னா, லாஸ்ட் 15 ஆண்டுகள்ல பாத்தீங்கன்னா சுமார் 41.5 கோடி இந்தியர்கள் வந்து ஏழ்மையிலேருந்து விடுபட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆய்வறிக்கையில தெரிவிச்சிருக்காங்க. ஒன்பதாவது கேள்வி, மாணவர்களிடையே ஜாதி பாகுபாட்டை களைய யாருடைய தலைமையில் ஒரு நபர் குழு அமைக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் சந்துரு, கே சந்துரு அவர்கள் தலைமையில தான் மாணவர்கள்ட்ட பாத்தீங்கன்னா பள்ளி மாணவர்கள்ட்ட வந்து இந்த ஜாதி பாகுபாடுலாம் இருக்குல்ல, அதை களைவதற்காக ஒரு நபர் குழுவானது அமைக்கப்பட்டது. அந்த ஒரு நபர் குழு பாத்தீங்கன்னா ரீசெண்டா வந்து அவங்களுடைய அறிக்கையுமே சமர்ப்பிச்சுட்டாங்க முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள்ட்ட. ஸோ நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம் நாங்குநேரி சம்பவம் சொல்லிட்டு. நாங்குநேரியில பாத்தீங்கன்னா ஒரு பள்ளி மாணவர் மீது வந்து அதே பள்ளியை சேர்ந்த சக மாணவர்கள் வந்து இந்த ஜாதி தொடர்பான பிரச்சனைகளால தாக்குதல் நடத்திருக்காங்க. ஸோ இது பெரிய சம்பவமா இருந்தது அந்த டைம்ல. ஸோ அதை எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பள்ளிகள்ல மாணவர்கள்ட்ட வந்து ஜாதி மதம் தொடர்பான பாகுபாடுகள் இல்லாம அதை களைவதற்காக என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பரிந்துரை செய்வதற்காக நீதிபதி சந்துரு அவர்கள் தலைமையில ஒரு நபர் குழுவானது அமைக்கப்பட்டது. ஸோ அந்த ஒரு நபர் குழு பார்த்தீங்கன்னா சமீபத்தில் அவங்களுடைய ஆய்வறிக்கையுமே ஒப்படைச்சிருந்தாங்க. அந்த ஆய்வறிக்கையில் என்ன தெரிவிச்சிருக்காங்கன்னா, பள்ளி நேம் இருக்கு இல்லையா, அரசு பள்ளிகளோட நேம் வந்து ஆதி திராவிடர், கள்ளர் இந்த மாதிரி ஜாதிய பெயர்கள்ல ஆரம்பிக்க கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு பரிந்துரை செஞ்சிருப்பாங்க. அதே மாதிரி பள்ளி மாணவர்கள் வந்து இந்த ஜாதியை வந்து காண்பிக்கும் வகையில அவங்க பொட்டு அணிஞ்சிட்டு வர்றது, அதே மாதிரி கயிறு, நிறக்கயிர்கள், பல்வேறு நிறங்கள் கலந்த கயிறுகளை வந்து கட்டிட்டு வர்றது, இதெல்லாம் கூடாது அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருப்பாங்க. அடுத்து இப்போ ஒரு ஸ்கூல் இருக்குன்னா அதுல பெரும்பான்மை ஜாதியை சேர்ந்தவங்க நிறைய பேர் ஒரு ஜாதியை சேர்ந்தவங்க இருக்காங்கன்னா அதே ஜாதியை சேர்ந்த நபரை வந்து தலைமை ஆசிரியராக அந்த பள்ளிக்கு நியமிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு பல்வேறு பரிந்துரைகள் வந்து அவர் வழங்கியிருப்பார் இந்த ஒரு நபர் கமிட்டியை பொறுத்த வரைக்கும். ஸோ சந்துரு என்பவர் வந்து ஓய்வு பெற்ற நீதிபதி. 10வது கேள்வி, 69வது தேசிய திரைப்பட விருதுகளை வழங்கியவர் யார்? ஆன்சர் திரௌபதி முர்மு. ஸோ இந்திய குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் தான் இப்போ 69வது தேசிய திரைப்பட விருதுகளை வந்து வழங்கியிருக்காங்க. ஸோ 69வது தேசிய திரைப்பட விருதுகள் அப்படிங்கிறது 2021ஆம் ஆண்டுக்கானது. சரிங்களா? 2021ஆம் ஆண்டுக்கான தேசிய திரைப்பட விருதுகள் வந்து வழங்கப்பட்டிருக்கு. ஸோ அது வந்து 69வது விருதுகள். ஸோ அதுல தாதா சாஹேப் பால்கே விருது யாருக்கு வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னா நடிகை வஹீதா ரஹ்மான் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த விருது பெற்ற 8வது பெண் வந்து வஹீதா ரஹ்மான். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா நடிகர், சிறந்த நடிகருக்கான விருது பாத்தீங்கன்னா அல்லு அர்ஜுனுக்கு வழங்கப்பட்டிருக்கு. நடிகைக்கான விருது, சிறந்த நடிகைக்கான தேசிய விருது 69வது தேசிய விருது வந்து ஆலியா மற்றும் கிருத்தி சனான் ஆகியோருக்கு வழங்கப்பட்டிருக்கு. சிறந்த திரைப்படத்திற்கான தேசிய விருது வந்து ராக்கெட்டரி தி நம்பி எஃபெக்ட் அப்படிங்கிற திரைப்படத்துக்கு வழங்கப்பட்டிருக்கு.
சிறந்த பொழுதுபோக்கு திரைப்படத்துக்கான விருது பார்த்தீங்கன்னா RRR திரைப்படத்துக்கு வழங்கப்பட்டிருக்கு. சிறந்த தமிழ் திரைப்படத்துக்கான விருது வந்து கடைசி விவசாயி திரைப்படத்துக்கு வழங்கப்பட்டிருக்கு. கருவறை குறும்படத்துக்கு பார்த்தீங்கன்னா அதுல இசையமைத்ததற்காக சிறந்த சிறப்பு தேசிய விருதானது ஸ்ரீகாந்த் தேவா என்பவருக்கு வழங்கப்பட்டிருக்கு. 11வது கேள்வி, இந்தியாவின் முதல் பெண்கள் சைனிக் பள்ளி எங்கு தொடங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் உத்தரப்பிரதேச மாநிலம். ஸோ இந்தியாவில பார்த்தீங்கன்னா பெண்கள் மட்டும் இருக்கக்கூடிய, முழுக்க முழுக்க பெண்கள் மட்டும் இருக்கக்கூடிய சைனிக் பள்ளியானது உத்தரப்பிரதேச மாநிலத்தில் தொடங்கப்பட்டிருக்கு. சைனிக் பள்ளி அப்படின்னா ராணுவ பள்ளி. அங்கே ராணுவம் சார்ந்த கல்வி, ராணுவம் தொடர்பான பயிற்சிகள் வந்து அங்கே மேற்கொள்ளப்படும். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா இப்போ பெண்கள் மட்டும் இருக்கக்கூடிய சைனிக் பள்ளி, முதல் இந்திய சைனிக் பள்ளியானது உத்தரப்பிரதேச மாநிலத்தின் மதுராவில் இருக்கக்கூடிய விருந்தாவனத்துல வந்து தொடங்கப்பட்டிருக்கு. இதை மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் தான் தொடங்கி வச்சிருக்காங்க. ஸோ இந்தியாவில எத்தனை சைனிக் பள்ளிகள், ராணுவ பள்ளிகள் இருக்கு அப்படின்னா 33 பள்ளிகள் இருக்கு. அடுத்து போனஸ் கரண்ட் அஃபேர்ஸ். இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா முதன்முறையாக ஏஐ நகரமானது லக்னோல உருவாக்கப்படுது. அடுத்து இந்தியாவில முதன்முறையாக சுற்றுலா நீர்மூழ்கி கப்பல் சேவையானது குஜராத் மாநிலத்தின் துவாரகால தொடங்கப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் பிரதமர் மோடியுடைய வெட் இன் இந்தியா அப்படிங்கிற யோசனை அமல்படுத்தக்கூடிய முதல் மாநிலம் எதுனா உத்தரகாண்ட் மாநிலம். வெட் இன் இந்தியா அப்படிங்கிற யோசனை பத்தி பார்த்தோம்னா இப்போ பெரிய பெரிய தொழில் முனைவோர்கள், பணக்காரர்கள்லாம் பார்த்தீங்கன்னா வெளிநாடுகள்ல அவங்களுடைய திருமணங்கள் நடத்துறதுக்கு விரும்புறாங்க. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா பொருளாதாரம் வெளிநாடுகளுக்கு போயிடுது. ஸோ அவங்களெல்லாம் வந்து நம்ம இந்தியாவிலே அந்த திருமணத்தை நடத்துவதை ஊக்குவிக்கிறதுக்காக தான், அதன் மூலமா இந்திய பொருளாதாரமும் அதிகப்படும். ஸோ அதை வந்து ஊக்குவிக்கிறதுக்காக தான் இந்த வெட் இன் இந்தியா யோசனை. இதை வந்து அமல்படுத்தக்கூடிய முதல் மாநிலமாக உத்தரகாண்ட் மாநிலம் இருக்கு. நெக்ஸ்ட் 12வது கேள்வி, பிரிக்ஸ் கூட்டமைப்பில் புதிதாக எத்தனை உறுப்பு நாடுகள் இணைந்துள்ளது? ஆன்சர் 5 நாடுகள். ஸோ ஏற்கனவே பிரிக்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதுல Brazil, Russia, India, China, South ஆப்பிரிக்கான்னு சொல்லிட்டு 5 நாடுகள் பிரிக்ஸ் கூட்டமைப்புல இருக்கு. இப்போ அதுல பாத்தீங்கன்னா இன்னும் 5 நாடுகள் வந்து அதுல இணைஞ்சிருக்கு. அந்த புதுசா இணைந்த அந்த 5 நாடுகள் என்னென்ன அப்படின்னா எகிப்து ஒரு நாடு, அடுத்து Ethiopia, Iran, next Saudi Arabia, ஐக்கிய அரபு அமீரகம். இந்த 5 நாடுகள் வந்து பிரிக்ஸ் கூட்டமைப்புல புதிய உறுப்பினர்களாக இணைஞ்சிருக்கு. ஸோ அதன்படி பிரிக்ஸ் கூட்டமைப்புல இருக்கக்கூடிய உறுப்பு நாடுகளோட எண்ணிக்கை அப்படிங்கிறது 10ஆக உயர்ந்திருக்கு. எத்தனையாக? 10ஆக. அதே மாதிரி லாஸ்ட் இயர் பாத்தீங்கன்னா பிரிக்ஸ் கூட்டமைப்புக்கு வந்து தலைமையேற்றிருந்த நாடு வந்து தென்னாப்பிரிக்கா. ஸோ அதன்படி லாஸ்ட் இயர் 15வது பிரிக்ஸ் கூட்டமைப்புடைய உச்சி மாநாடு தென்னாப்பிரிக்கா தலைமையில ஜோஹனஸ்பர்க் நகரத்தில் நடைபெற்றிருக்கு. இந்த வருஷம் பிரிக்ஸ் கூட்டமைப்புக்கு எந்த நாடு தலைமையேற்றிருக்குன்னா ரஷ்யா. அதன்படி ரஷ்யாவின் கசான் நகரத்தில் இந்த வருஷம் பிரிக்ஸ் கூட்டமைப்பு நடத்தப்படும். அடுத்து 13வது கேள்வி, கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் செப்டம்பர் 15ஆம் தேதி, 2023ஆம் ஆண்டு செப்டம்பர் 15ஆம் தேதி தான் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டமானது தொடங்கப்பட்டது. ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா குடும்ப தலைவிகளுக்கு, தகுதி வாய்ந்த குடும்ப தலைவிகளுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் வழங்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தை கடந்த வருஷம் செப்டம்பர் 15ஆம் தேதி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து தொடங்கி வச்சிருப்பாங்க. எங்கே அப்படின்னா காஞ்சிபுரத்துல. செப்டம்பர் 15 ஏன் தொடங்கப்பட்டதுன்னா அறிஞர் அண்ணாவுடைய பிறந்த தினமான செப்டம்பர் 15ஆம் தேதி தான் இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டமானது தொடங்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து 1.06 கோடி பெண்களுக்கு வந்து மாதந்தோறும் 1000 ரூபாயானது விடுவிக்கப்பட்டது. ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இதுல புதிய பயனாளர்கள் சேர்க்கப்பட்டு 1.16 கோடி பேருக்கு வந்து மாதந்தோறும் 1000 ரூபாய் வழங்கப்பட்டு வந்த நிலையில இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா கூடுதலாக 1.48 லட்சம் மகளிர் வந்து இதுல சேர்க்கப்பட்டிருக்காங்க பயனாளிகளாக. ஸோ நிகழ் நிதியாண்டுல இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்துக்கு 13,722.42 கோடியானது ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு பட்ஜெட்ல, தமிழ்நாடு பட்ஜெட்ல. அடுத்து 14வது கேள்வி, புகழ்பெற்ற கிராமி விருதை வென்ற முதல் இந்திய இசைக்குழு எது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, சக்தி இசைக்குழு. ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ சக்தி இசைக்குழு தான் இப்போ நடைபெற்ற கிராமி விருது விழால பார்த்தீங்கன்னா இசைக்குழுவுக்கான விருதை வந்து வின் பண்ணியிருக்கு, கிராமி விருதை வந்து வின் பண்ணியிருக்கு. ஸோ இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா 66வது கிராமி விருதுகள் வழங்கும் விழாவானது அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சல்ஸ்ல நடைபெற்றது. அதுல பார்த்தீங்கன்னா குளோபல் மியூசிக் ஆல்பம் பிரிவுல பார்த்தீங்கன்னா சக்தி இசைக்குழுவானது this moment அப்படிங்கிற ஆல்பத்துக்காக அவங்க விருதை வந்து வின் பண்ணியிருக்காங்க. இந்த சக்தி இசைக்குழுல யார் யாரெல்லாம் இருக்கிறாங்க அப்படின்னா பாடகர் சங்கர் மகாதேவன் இருக்காங்க, வயலின் கலைஞர் கணேஷ் ராஜகோபாலன், தபேலா கலைஞர் ஜாகிர் ஹுசைன் உள்ளிட்டோர் வந்து இந்த சக்தி இசைக்குழுல வந்து இருக்காங்க. ஸோ லாஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா கிராமி விருது வந்து நாட்டு நாட்டு பாடல் RRR திரைப்படத்தின் நாட்டு நாட்டு பாடல் வந்து கிராமி விருதை வின் பண்ணியிருந்தது. லாஸ்ட் கொஸ்டின், 15வது கேள்வி, 2026ஆம் ஆண்டுக்கான உலகக்கோப்பை கால்பந்து போட்டியை எந்த நாடு நடத்த உள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் டி, அனைத்தும். ஸோ கனடா, அமெரிக்கா, மெக்சிகோ இந்த மூன்று நாடுகளும் இணைந்து தான் அடுத்த 2026ஆம் ஆண்டு உலகக்கோப்பை கால்பந்து போட்டியை வந்து நடத்த போகுது. ஸோ லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா 2022 கால்பந்து போட்டி, உலகக்கோப்பை கால்பந்து போட்டி நடைபெற்றது. அதில் வந்து அர்ஜென்டினா அணி வந்து சாம்பியன் ஆனது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாரும் பார்த்துருப்போம். அடுத்ததான் 2026ஆம் ஆண்டு பார்த்தீங்கன்னா உலகக்கோப்பை போட்டி வந்து நடைபெறதுக்கு அதில் மெக்சிகோ, கனடா, அமெரிக்கா இந்த மூன்று நாடுகள் இணைந்து அந்த போட்டியை வந்து ஹோஸ்ட் பண்ண போறாங்க, நடத்த போறாங்க. ஸோ முதன்முறையாக உலகக்கோப்பை கால்பந்து போட்டியை வந்து மூன்று நாடுகள் நடத்த இருக்கு. மெக்சிகோல பார்த்தீங்கன்னா இந்த போட்டி ஃபர்ஸ்ட் தொடங்கும். நியூயார்க்ல இந்த உலகக்கோப்பை போட்டியுடைய இறுதி போட்டியானது நடைபெறும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து எல்லாருமே வந்து லாஸ்ட்டாக அந்த 15 கொஸ்டினை வந்து ரிவிஷன் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. ஸோ அதனால ரிவிஷனும் பார்த்துடலாம் இன்னைக்கு. ஸோ அதே மாதிரி நம்ம யூடியூப் சேனலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம சேனல்லேருந்து ஒவ்வொரு மந்த்துக்கும் மந்த்லி கரண்ட் அஃபேர்ஸ் PDF வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். உங்களுக்கு எந்த மந்த் வேணுமோ அந்த மந்த்தை பை பண்ணிக்கலாம். அடுத்து 1 இயர் சப்ஸ்கிரிப்ஷன் வந்து இப்போ ஸ்டார்ட் ஆகுது. இந்த வருஷம் செப்டம்பர் 1லேருந்து அடுத்த வருஷம் ஆகஸ்ட் 31 வரைக்கும் உங்களுக்கு 1 இயர்க்கான கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்தீங்கன்னா டெய்லி PDF கொடுப்போம், மந்த்லி PDF கொடுப்போம், வீக்லி டெஸ்ட் நடக்கும், Monthly Test நடக்கும். ஸோ இந்த 1 இயர் சப்ஸ்கிரிப்ஷனில் நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா அதுக்கான ஃபீஸ் வந்து 600 ருபி. ஸோ எப்படி பே பண்ணலான்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம், யூபிஐ நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு பே பண்ணிட்டு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புனீங்கன்னா உங்களை ஆட் பண்ணிடுவோம். நெக்ஸ்ட்டு எஸ்ஐ பேட்ச் வர செப்டம்பர் 5ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. அடுத்து பிகினர்ஸ்க்கான தமிழ் டெஸ்ட் பேட்ச் வந்து வர 8ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுது, செப்டம்பர் 8ஆம் தேதி. அடுத்து 15ஆம் தேதி பார்த்தீங்கன்னா பிகினர்ஸ்க்கான அடுத்து நெக்ஸ்ட் படிக்கக்கூடிய குரூப் 4, குரூப் 2க்காக அடுத்த வருஷம் நடக்க போகிற எக்ஸாமுக்கு படிக்கக்கூடியவங்க இந்த பேட்சில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஜிகே பேட்ச் வந்து 15ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. Upcoming test batch பற்றிய டீட்டெயிலாம் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். வேறு ஏதாவது டவுட் இருக்கானாலும் கால் பண்ணி நீங்கள் கேட்கலாம், கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நெக்ஸ்ட் ரிவிஷன் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், தர்ம பாதுகாவலர் என்பது எந்த இரு நாடுகளுக்கு இடையிலான கூட்டு ராணுவ பயிற்சி? ஆன்சர் ஆப்ஷன் டி, இந்தியா மற்றும் ஜப்பான். இரண்டாவது கேள்வி, சியாச்சினின் முதல் ராணுவ பெண் மருத்துவ அதிகாரியாக நியமிக்கப்பட்டவர் யார்? ஆன்சர் கீதிகா கவுல். மூன்றாவது கேள்வி, யுனெஸ்கோவின் உலக பிராந்திய நினைவு பட்டியலில் சேர்க்கப்பட்ட இந்திய படைப்பு எது? ஆன்சர் ஆப்ஷன் டி, அனைத்தும். ராமசரிதமானஸ், பஞ்சதந்திர கவிதைகள், கதைகள், சகிருதய லோகலோசனா. ஐந்தாவது கேள்வி, சக்தி கூட்டு ராணுவ பயிற்சி எந்த இரு நாடுகளிடையே மேற்கொள்ளப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் சி, இந்தியா மற்றும் பிரான்ஸ். ஆறாவது கேள்வி, 77வது கேன்ஸ் திரைப்பட விழாவில் லாசினப் விருது வென்ற இந்தியர் யார்? Answer option B, Siddhananda Nayak. ஏழாவது கேள்வி, சந்திராயன் 3 திட்டத்தில் விண்ணில் செலுத்தப்பட்ட லேண்டரின் பெயர் என்ன? ஆன்சர் விக்ரம். எட்டாவது கேள்வி, கடந்த 15 ஆண்டுகளில் எத்தனை கோடி இந்தியர்கள் ஏழ்மையிலிருந்து விடுபட்டுள்ளனர் என ஐநா தெரிவித்துள்ளது? ஆன்சர் சுமார் 41.5 கோடி பேர். எட்டாவது கேள்வி, மாணவர்களிடையே ஜாதி பாகுபாட்டை களைய யாருடைய தலைமையில் ஒரு நபர் குழு அமைக்கப்பட்டது? Answer option A, K Chandru. பத்தாவது கேள்வி, 69வது தேசிய திரைப்பட விருதுகளை வழங்கியவர் யார்? ஆன்சர் திரௌபதி முர்மு. 11வது கேள்வி, இந்தியாவின் முதல் பெண்கள் சைனிக் பள்ளி எங்கு தொடங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் உத்தரப்பிரதேச மாநிலம். 12வது கேள்வி, பிரிக்ஸ் கூட்டமைப்பில் புதிதாக எத்தனை உறுப்பு நாடுகள் இணைந்துள்ளது? ஆன்சர் 5. 13வது கேள்வி, கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் 2023ஆம் ஆண்டு செப்டம்பர் 15ஆம் தேதி. 14வது கேள்வி, புகழ்பெற்ற கிராமி விருதை வென்ற முதல் இந்திய இசைக்குழு எது? ஆன்சர் சக்தி இசைக்குழு. லாஸ்ட் கொஸ்டின், 15வது கேள்வி, 2026ஆம் ஆண்டுக்கான உலகக்கோப்பை கால்பந்து போட்டியை எந்த நாடு நடத்த உள்ளது? ஆன்சர் அனைத்தும், கனடா, அமெரிக்கா, மெக்சிகோ. இத்துடன் இன்றைக்கான கரண்ட் அஃபேர்ஸ் வீடியோ நிறைவடைகிறது. இந்த டாப் 15 கரண்ட் அஃபேர்ஸ் நிறைவடைகிறது. அடுத்து டே 4 வீடியோ நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.